அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி shawarma recipe தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பிடிச்ச shawarma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 முட்டை வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் மைனஸ் தான் ஃபஸ்ட்டு இப்போ ரெடி பண்ண போகிறேன். மைனஸ்க்கு வந்து நான் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஆயில் வேண்டாம், ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பன்னீரில் கூட ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ட்ராப் கூட ஆயில் ஊற்ற வேண்டியதில்லை. அதே மாதிரி இன்னொரு டைப்பும் இருக்குது. அதுக்கும் நம்ம வந்து ஒரு சொட்டு கூட ஆயில் ஊற்ற தேவையில்லை. நான் அது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து ரெசிபி போடுறேன். இப்போ வந்து நான் முட்டையில் தான் ரெடி பண்ண, ஆயில் யூஸ் பண்ணி தான் நான் மைனஸ் ரெடி பண்ணியிருக்கேன். 2 முட்டை போட்டுட்டு அதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு அடித்து எடுங்க. மொத்தமாக ஆயில் வந்து விட்டுறக்கூடாது. ஆயில் வந்து ஃப்ளேவர்லெஸ், எந்த ஒரு வாசனையும் இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா வந்து 2 முட்டையை பீட் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மிளகு வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் இருக்குது, அந்த மிளகுத்தூளை போட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்க மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து அதையும் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமனில் வந்து அதில் இருக்குது அந்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கணும். புளிப்பு, உப்பு, இனிப்பு அந்த மாதிரி கலந்து மைனஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறத விட நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் வந்து ஆஃப் லெமன் எடுத்து அதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் கடுகு எடுத்து அதை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். 4-5 பூண்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதுதான் கடுகுத்தூள். கடுகுத்தூள் போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா போட்டு அந்த நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு வந்து திக்னஸ் ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் இந்த அளவோடு நிப்பாட்டிக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் 1/4 கப் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு இன்னும் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த திக்னஸ் போதும் அப்படின்னு நினச்சி நான் நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ வந்து 1/4 கிலோ வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மைனஸ் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இதில் வந்து பட்டை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு பட்டை எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் பட்டை தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து காரத்துக்கு தக்கன வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இது கூட வந்து கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவர் வந்து நல்லா ஊற விட்ருங்க. 1 ஹவர் நல்லா ஊற விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஜூஸியாக ஆயிரும். அதனால் 1 ஹவர் மேக்ஸிமம் இந்த சிக்கனை வந்து ஊற விட்டுருங்க. நல்லா மேக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஊற விட்டுட்டு அடுத்ததாக வந்து நம்ம வந்து shawarmaக்கு ஃபில்லிங் வந்து ரெடி பண்ண வெங்காயம் கட் பண்ணி அதெல்லாம் வைக்க போகிறோம். உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ மசாலா எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். 1 ஹவர் ஊறட்டும். இப்போ வந்து நான் வந்து கேபேஜ் எடுத்திருக்கேன். கேபேஜை நல்லா நீங்கள் இந்த மாதிரி துருவியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சாப்பரில் போட்டு நல்லா வந்து சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கணும். இந்த இதே வந்து நீங்கள் கோஸை பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டாங்க. இதே வந்து shawarmaல வச்சு கொடுத்தீங்கன்னா அது அப்படியே காலி ஆயிரும். எப்படி வந்து கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் கோஸ் வாங்கினா காலி பண்ணணும். இப்போ வந்து வெங்காயம் வந்து 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபில்லிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து சவைச்சி சாப்பிடும் போது எதுவுமே வந்து வாயில் வந்து ரொம்ப வந்து கடிப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ஃபில்லிங் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடணும். அதனால எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் சாப்பரில் போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுவே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துரும். நான் குட்டி வெங்காயம் இருக்கிறதுனால 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா 2 போதும். இப்போ எல்லா வெங்காயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். யாருக்கெல்லாம் shawarma பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். shawarma நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கூட உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது, ஆனால் வீட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்டதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கடையில் ஒரு பீஸே வந்து 80 ருபீஸ் 90 ருபீஸுக்கு தான் இருக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு 2 கப்பு மைதா போட்டிங்கன்னா 1/4 கிலோ சிக்கன் வாங்கினீங்கனாலே உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சரி, இப்போ ரெசிபிக்கு வந்துடலாம். நான் வந்து கடாயில் வந்து ஆயில் ஹீட் பண்ண போட்டு அது கூட நம்ம வந்து ஊற வச்சுருந்த சிக்கனை எல்லாத்தையுமே இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுக்காது. நம்ம வந்து மைனஸ் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதில் முட்டை இருக்கிறதுனால சாஃப்டாக தான் இருக்கும், டக்குன்னு வந்து வெந்துடும். அதனால் வந்து நீங்கள் வந்து அதை பார்த்து கருகிடாமல் பார்த்து எடுத்துக்கோங்க, குயிக்காக வந்துடும்.
இப்படி எல்லா சிக்கனையும் நான் வந்து ஊற வச்ச சிக்கனை எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே கடாயில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஆயிலே வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான எட்ஜு இருக்கிற மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த சிக்கனை எல்லாமே அதை வச்சு நல்லா கொத்தி விட்டிங்கன்னா நல்லா வந்து நல்லா எல்லாமே எல்லா சிக்கனும் வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக உங்களுக்கு சாப் பண்ண மாதிரி கிடச்சிரும். இப்போ வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் அது கூட வந்து நீங்கள் கோஸு சாப் பண்ணி வச்சுருக்கீங்களா அதையும் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சிக்கனில் நம்ம போட்டிருக்கோம், ஆனால் இப்போது வந்து இந்த வெஜ்ஜஸுக்கு தேவையான வெங்காயம் காரத்தையும் நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க தேவைக்கு தக்கன. இப்போ வந்து நம்ம நல்லா கொத்தி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் போட்டிருக்க அடையாளமே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து நான் வந்து shawarmaக்கு வந்து அந்த பேஸ் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து லைட்டாக வந்து வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு விரலை விட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக வெது வெதுன்னு தான் இருக்கணும். இப்போ வந்து இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஈஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஈஸ்ட் என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால் பாக்கெட்டோடு நான் போட்டுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நுரைச்சி வந்துடும் ஈஸ்ட்டை ஃபார்ம் பண்ண விட்டிங்கன்னா. அதுக்கப்புறம் மைதாவோடு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து மேக்ஸிமம் நீங்கள் 1லேருந்து 2 ஹவர் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இந்த பார்த்தீங்களா மாவு நல்லா வந்து பொங்கி டபுள் சைஸுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டையாக எடுத்து நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த தேய்ச்சி எடுத்ததை அப்படியே வந்து தோசை தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்குவீங்க. ரொம்ப வந்து நீங்கள் சுட்டு எடுக்கக்கூடாது. லைட்டாக வந்து ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் போட்டு எடுத்தாலே நல்லா வந்து உங்களுக்கு புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு shawarma பேஸையும் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து மைனஸ் ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து இப்போது ரெடி பண்ண அந்த shawarma பேஸுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோமா அதையும் வச்சுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் மைனஸ் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு shawarmaவையும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ மொத்தமாக வந்து இத்தனை shawarma கிடச்சிது. இது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா 4 பீஸ் இருந்தது. அதுக்குள்ளேயே நான் ரெடி பண்ணவும் பசங்க சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு வந்து ஒரு 3 கப்பு மாவு போட்டதில் இவ்வளோ shawarma கிடச்சிது. நீங்களும் இன்ஷால்லா இந்த shawarma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். எத்தனை பேருக்கு shawarma பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, என்னுடைய ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.